காப்பீட்டு ஆலோசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய audio video know your product சீரீஸின் ஐந்தாவது பாகமாக loss of driving licence and vehicular documents add on பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலில் இந்த loss of driving licence and vehicular documents ஆட்-ஆனை நாம் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சுருக்கமாக தெரிந்து கொள்வது நல்லது. சப்போஸ் நம்ம வண்டியில போகும்போது நம்ம வண்டியில வச்சிருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட்டு, நம்மளோட டிரைவிங் லைசன்ஸு, இல்லாட்டி நம்ம பேட் டிரைவர் போட்டு வண்டி எடுத்துட்டு போறோம், அந்த பேட் டிரைவரோட டிரைவிங் லைசன்ஸ் அந்த வண்டியில இருக்கு. இது வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அதனால வந்து தொலைஞ்சு போயோ இல்லை அது டேமேஜ், அந்த ஸ்மார்ட் கார்டோ இல்லாட்டி அந்த ஆர்சி கார்டோ டேமேஜ் ஆகிற பட்சத்தில் அதை நம்ம திரும்பி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வரோம். அதை வாங்குறதுக்கான சார்ஜஸா இந்த ஆட் ஆன் கவர் பெனிஃபிட் நமக்கு கிடைக்குது. அதாவது ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி டேமேஜ் ஆகி அதனால அதுல இருக்கக்கூடிய வெஹிக்கிள் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் இல்லாட்டி அந்த டிரைவரோட லைசன்ஸோ தொலைஞ்சு போயோ இல்லை டேமேஜோ ஆகும்போது அந்த ஆவணங்களை, அந்த டாக்குமெண்ட்ஸை நம்ம திரும்பி ஆர்டிஓல போய் பணம் கட்டி வாங்குறோம். அந்த பணம் கட்டுறதுக்கான அமௌண்ட்டை சம் இன்சூர்டா எடுத்துக்கிட்டு இந்த ஆட் ஆன் கவர் அந்த பெனிஃபிட்டை நமக்கு தருது. ஸோ இதுதான் வந்து இந்த ஆட் ஆன் கவரை பற்றின ஒரு சுருக்கமான ஒரு இன்ட்ரோடக்ஷன். இது எந்தெந்த பாலிசியில நேஷனல் இன்சூரன்ஸ்ல நம்ம தரோம்னா, private car package policy, private car bundled policy. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி புதுசாக ஒரு கார் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் இயர் நம்ம எடுக்கிற அந்த பிரைவேட் கார் பண்டில்டு பாலிசியில, பிரைவேட் கார் ஸ்டாண்டலோன் ஓடி பாலிசியில, அது போக கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லயும் இந்த ஆட் ஆன் கவர் அவைலபிளா இருக்கு. எல்லா ஆட் ஆன்களை போலவே இந்த ஆட் ஆனுக்கும் 5 வருஷம் வரைக்கும் தான் இந்த ஆட் ஆன் கவரை அவைல் பண்ண முடியும். அதே போல இந்த ஆட் ஆன் கவரை சப்போஸ் நம்ம ஒரு வருஷத்துக்கான ஒரு பேக்கேஜ் பாலிசி எடுத்திருக்கோம், அதுல நடுவுல இந்த ஆட் ஆன் கவரை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சா முடியாது. இது ஒரு ஆனுவல் கான்ட்ராக்ட். நம்மளோட பேஸ் பாலிசியும் இந்த ஆட் ஆன் கவரும் சைமல்டேனியஸா சேர்ந்து இருக்கணும். இப்ப என்னென்ன வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இந்த ஆட் ஆன் கவர்ல நம்ம கவர் ஆகுது, நமக்கு கவரேஜ் எது எதுக்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். First, driving licence of the insured. Insured அவரோட வண்டியை ஓட்டிட்டு போகும்போது அவரோட டிரைவிங் லைசன்ஸ் அந்த வண்டியில வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அதுக்கான லாஸோ டேமேஜோ கவர் ஆகுது. Registration certificate of the insured vehicle, RC card, அதுவும் கவர் ஆகுது. Paid drivers driving licence. So இது போக சப்போஸ் பேட் டிரைவர் போட்டு நம்ம வண்டி ஓட்டிட்டு போறோம் அப்படின்னா அவரோட டிரைவிங் லைசன்ஸும் நம்ம இந்த ஆட் ஆன் கவர்ல கவர் பண்ணிக்கலாம்.
இப்போ சம் இன்சூர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆட் ஆன் கவர்ல மேக்சிமம் சம் இன்சூர்டே 5000 ரூபா தான். ஏன்னா இந்த டாக்குமெண்ட்ஸை நம்ம ஆர்டிஓல இன்னொரு காப்பி வாங்கணும், அதுக்குரிய சார்ஜஸ் தான் நம்ம இந்த ஆட் ஆன்ல நம்ம கிடைக்க போகுது நமக்கு. அதனால அதோட சம் இன்சூர்டு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 5000 ரூபா ஒரு வருஷத்துக்கு. இதுல வந்து ஒரே ஒரு கிளைம் தான் வந்து பேபிள் இந்த ஆட் ஆன் கவர்ல என்டையர் பாலிசி பீரியட்ல. பிரீமியம் பார்த்தீங்கன்னா 60 rupees plus GST, அதுக்கான 18% GST என்னவோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆட் ஆன் கவருக்கான பிரீமியம் வந்து 60 ரூபாயும் அதுக்கான GST 18%. இப்போ நம்ம வழக்கம் போல வந்து இந்த ஆட் ஆன் கவரை வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இதுல எதெல்லாம் கிடைக்காது, என்னென்னலாம் எக்ஸ்க்ளூஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா இன்சூர்டு கிட்ட சொல்றது ரொம்ப நல்லது. இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா இந்த ஓன் டேமேஜ் கிளைம் வந்து அட்மிட் ஆயிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஏதாவது வண்டியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அதுக்குரிய ஓன் டேமேஜ் கிளைம் வந்து நம்ம கிளைம்ஸ் ஹப்பால அட்மிட் பண்ணப்பட்டிருக்கணும். ஓகே, இந்த வண்டியில ஓன் டேமேஜ் கிளைம் பேபிள் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இந்த ஆட் ஆன் கவருக்குரிய கிளைமும் நம்ம பே பண்ண போறோம். அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம சொன்ன அந்த வெஹிகுலர் டாக்குமெண்ட்ஸோ டிரைவிங் லைசன்ஸோ, அதுல ஏதாவது ஒரு கிராக் விழுந்திருக்கு, இல்ல ஸ்கிராச் ஆயிடுச்சு, இல்ல அது உடஞ்சு போச்சு, கார்டு ஸ்மார்ட் கார்டு இல்லையா உடஞ்சு போச்சு அப்படிங்கிறது வந்து நார்மலா ஸ்கிராச்சிங் கிராக்கிங் பிரேக்கேஜ் இருந்ததுன்னா, நார்மலா இருந்ததுன்னா அது வந்து நம்ம இந்த ஆட் ஆன் கவர்ல அது வந்து ஒரு எக்ஸ்க்ளூஷன். ஆனா அந்த cracking scratching breakage of documents வந்து வண்டி ஒரு ஆக்சிடென்ட்டை சந்திச்சு, ஒரு வண்டி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதனால இந்த டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி உடஞ்சு போயோ ஸ்கிராச் ஆயோ இல்லாட்டி கிராக் ஆயோ போச்சுன்னா அந்த சமயத்துல கிளைம் பே ஆகும். ஆனா நார்மலி வண்டி ஆக்சிடென்ட்டே ஆகாம நார்மலா அந்த டாக்குமெண்ட் வந்து கிராக்கிங் ஸ்கிராச்சிங் பிரேக்கேஜ் இந்த மூணுல ஏதாவது ஒரு லாஸோ டேமேஜோ ஆச்சுன்னா அது வந்து எக்ஸ்க்ளூஷன். அதே மாதிரி இந்த வெஹிகுலர் டாக்குமெண்ட்ஸை இன்சூர்டு வந்து தன்னோட பர்சனல் பேக்கேஜில் வச்சிருக்காரு. அந்த பேக்கை வந்து அவர் அந்த இன்சூர்டு வெஹிக்கிள் எந்த வண்டியை அவர் இன்சூர் பண்ணியிருக்காரோ அந்த வண்டியில அவர் அந்த பேக்கேஜை வைக்காம இதுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு லாஸோ டேமேஜோ ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் எக்ஸ்க்ளூஷன். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அவரோட பர்சனல் பேக்கேஜில் அவரோட டிரைவிங் லைசன்ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட்டோ வச்சிருந்தாருன்னா அது லாஸோ டேமேஜோ ஆகிற பட்சத்துல அது அந்த வண்டியில இருந்திருக்கணும். இருந்தா மட்டும்தான் இந்த ஆட் ஆன் கவர் மூலம் அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்மளோட கேர்லெஸ்னஸ்னால நெக்லிஜென்ஸ்னால நம்மளோட இந்த டிரைவிங் லைசன்ஸோ வெஹிக்குலர் டாக்குமெண்ட்ஸோ எங்கேயாவது மிஸ்பிளேஸ் பண்ணிட்டோம், தொலைச்சிட்டோம் அப்படிங்கிறது போது அதுவும் இந்த இதுல கவர் ஆகாது. இது பியூர்லி ஒரு ஆக்சிடென்டல் நேச்சரா இருக்கணும். அந்த வெஹிக்குலர் டாக்குமெண்ட்ஸோ டிரைவிங் லைசன்ஸோ ஒரு ஆக்சிடென்ட் விபத்தின் காரணமாக ஏதாவது ஒரு லாஸோ டேமேஜோ நடந்தா மட்டும்தான் இந்த ஆட் ஆன் கவர் அதுக்குரிய கிளைமை பே பண்ணும். இந்த மாதிரி கேர்லெஸ்னஸ், நெக்லிஜென்ஸ், டிரைவரோட நெக்லிஜென்ஸாகவும் இருக்கலாம், எம்ப்ளாயியோட நெக்லிஜென்ஸா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதுக்குரிய கிளைம் வந்து இதுல நம்ம வாங்க முடியாது. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்த மாதிரி இந்த ஆட் ஆன் கவர்ல ஒரே ஒரு கிளைம் தான் வந்து பேயபிள் ஒரு வருஷத்துல. அதே மாதிரி இப்போ வந்து சப்போஸ் இப்போ வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சு போச்சு, அதை நம்ம புதுசா வாங்கணும் ஆர்டிஓல அப்படின்னும் போது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டை வாங்குறதுக்குரிய சார்ஜஸ் என்னவோ அது மட்டும்தான் நம்ம இந்த ஆட் ஆன் கவர்ல கிளைம் பண்ணி வாங்கிக்க முடியும். Over and above government prescribe பண்ற ஃபீஸை தவிர வேற ஏதாவது நம்ம கட்ட வேண்டி இருந்தால் அந்த ஃபீஸ்லாம் இந்த கிளைம்ல, அதாவது இந்த ஆட் ஆன் கவர்ல நம்ம கிளைம் பண்ண முடியாது. Only prescribed government fees to avail that vehicular documents or driving licence from road transportation ஆஃபீஸ்லேருந்து நம்ம வாங்கும் போது கவர்மெண்ட் பிரிஸ்கிரைப்டு ஃபீஸ் என்னவோ அதை தான் நம்ம இந்த ஆட் ஆன் கவர் மூலம் வாங்கிக்க முடியும். அடுத்தது இந்த ஆட் ஆனோட இம்பார்ட்டன்ட் கண்டிஷன்ஸ் ஆர் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து எப்பொழுதுமே நம்ம இன்சூரன்ஸோட பேசிக் கான்செப்ட் என்னன்னா, இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அஜாக்கிரதையா இருக்க முடியாது. இன்சூரன்ஸுங்கிற ஒரு கான்செப்டே எங்க ரோல், அதோட ரோல் எங்க வருதுன்னா, ஆக்சிடென்டலி பியாண்ட் நம்மளோட இன்சூர்டோட கண்ட்ரோலை தாண்டி ஒரு விபத்து நிகழ்கிறது, அந்த விபத்துனால ஒரு லாஸோ டேமேஜோ நடக்குது அப்படிங்கும்போது மட்டும்தான் இன்சூரன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ண வருது. நான் வேணும்னே என் வண்டியை கொண்டு போய் ஒரு இன்டென்ஷனலி ஒரு விபத்துக்கு உள்ளாக்குறேன் அப்படின்னா வந்து அதுக்கு பேயபிள் கிடையாது. அந்த மாதிரி தான் இப்போ வந்து முக்கிய கண்டிஷன்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிரைவரோ இன்சூர்டோ இல்லாட்டி பேட் டிரைவரோ அந்த வெஹிக்கிள்குரிய டாக்குமெண்ட்ஸ் என்னவோ, டிரைவிங் லைசன்ஸ் அவரோடதோ இல்லாட்டி இன்சூர்டோடதோ, அது வந்து தொலைஞ்சு போகாத மாதிரி ரொம்ப பத்திரமா அந்த வண்டியில பாதுகாத்து வச்சுக்கணும், அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. சப்போஸ் இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால இந்த வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ்க்கோ டிரைவிங் லைசன்ஸ்க்கோ ஒரு லாஸோ தொலைஞ்சு போயிருதோ இல்லாட்டி டேமேஜ் ஆயிடுது அப்படின்னா அது வந்து இமீடியட்லி வந்து போலீஸ்ட்டு அந்த இன்சிடென்ட்டை வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணி கம்பல்சரி ஒரு எஃப்ஐஆர் வந்து நம்ம போடுறது ரொம்ப அவசியம். இப்போ அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கான டைம் வந்து என்ன சொல்றாங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ள இந்த எஃப்ஐஆர் வந்து நம்ம லாட்ஜ் பண்ணிடணும்.
இப்போ இந்த வண்டி வந்து சப்போஸ் வண்டியோட கிளைம் அட்மிட் ஆனா தான் இந்த ஆட் ஆன் கவரோட கிளைமும் அட்மிட் ஆகும்னு நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். இப்போ சப்போஸ் வண்டியே வந்து தெஃப்ட் ஆயிடுச்சு, தெஃப்ட் கிளைம் நம்ம லாட்ஜ் பண்றோம் கம்பெனில அப்படிங்கும்போது இந்த ஆட் ஆன் கவர்ல இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை நம்ம அவைல் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த தெஃப்ட் கவர் தெஃப்டா இருக்குங்கிறத போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த வண்டியில நான் இன்ன இன்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தேன், வெஹிகுலர் டாக்குமெண்ட்ஸ், ஸ்மார்ட் கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அதையும் அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருந்திருக்கணும். அப்ப மட்டும்தான் தெஃப்ட் கிளைம் நம்ம ஓன் டேமேஜ் செக்ஷன்ல தெஃப்ட் கிளைமுக்கு போகும்போது இந்த vehicular documents and driving licence கிளைமையும் நம்ம இந்த ஆட் ஆன் மூலம் வாங்க முடியும். இப்போ வந்து பேடு டிரைவரோட டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுது இல்லை டேமேஜ் ஆயிடுது அப்படிங்கும்போது இந்த எஃப்ஐஆர்ல வந்து இந்த பேடு டிரைவருக்குரிய லைசன்ஸ் தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற விதமா எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பா வந்து அந்த எஃப்ஐஆர்ல நம்ம தெளிவா சொல்லியிருக்கணும். எப்படின்னா இந்த வண்டியில போகும்போது இன்னாருடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து லாஸோ டேமேஜோ ஆச்சு, அந்த வண்டி ஓட்டிட்டு போனவர் வந்து எங்கிட்ட வந்து பேட் டிரைவரா இருந்தவர் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம ப்ரூவ் பண்ற மாதிரி நம்ம அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணி வாங்கணும். அதே மாதிரி அந்த பேட் டிரைவரோட பேர் வந்து அவரோட டிரைவிங் லைசன்ஸ் டீடைல்ஸோட சேர்த்து அந்த எஃப்ஐஆர்ல இருக்கணும். இதெல்லாம் நம்ம எப்ப எந்த மாதிரி கண்டிஷன்லன்னு பார்க்கும்போது நம்ம பேட் டிரைவர் போட்டு வண்டி ஓட்டுறோம், அந்த சமயத்துல அவரோட டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுது இல்லாட்டி டேமேஜ் ஆயிடுது, அதுக்குரிய கிளைம் நம்ம வாங்கணும் அப்படிங்கும்போது நம்ம எஃப்ஐஆர்லயே வந்து எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப்பையும் நம்ம வந்து நிரூபிச்சு இன்ன எம்ப்ளாயி இன்ன டிரைவர் பேட் டிரைவரோட பேர் போட்டு அவரோட டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்து அதுவும் தொலைஞ்சு போச்சு அப்படிங்கறத மென்ஷன் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடைசியா பாத்தீங்கன்னா இந்த கிளைம் அவைல் பண்றதுக்கு காப்பி ஆஃப் எஃப்ஐஆர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒன்று. So loss of vehicular documents and driving லைசன்ஸ்ங்கிறது ஒரு புது ஆட் ஆன் நேஷனல் இன்சூரன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுல பிரைவேட் காருக்கும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கும் இந்த ஆட் ஆன் வந்து பொருந்தும். மேக்சிமம் சம் இன்சூர்ட் 5000 ரூபா. ஒரு வருஷத்துல ஒரே ஒரு கிளைம் மட்டும் வாங்க முடியும். அதுக்குரிய எக்ஸ்க்ளூஷன்ஸ் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம விலாவரியா பார்த்தோம். இதுக்கு மேல இதுல இன்னும் வேற ஏதாவது தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்க ஆஃபீஸ்ல கன்சர்ன்ட் அஃபீஷியல்கிட்ட கேட்டு இதை பத்தி இன்னும் நிறைய ஆழமா இந்த ஆட் ஆனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இதை மார்க்கெட்ல சேல் பண்றதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். பொறுமையா இந்த ப்ரெசன்டேஷனை கேட்ட உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.